மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் நான் சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள். எத்தனை மிக மிக வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். என்னை பொறுத்தவரையிலும் மிக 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 நலிந்த மக்களுக்கான ஆட்சியா இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். விளிம்பு நிலை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், குறிப்பாக குழந்தைகள் நலன் பேணப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது. அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும், அந்த நன்மைகளை செய்யணும் என்று நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு தந்தையா உங்க குடும்பத்தில் ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன். உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடையிறப்போ அவங்க சொல்லணும், ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தில் தினமும் சுவையான உணவு உண்ட 18 லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும். ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தால எனக்கு சத்தான உணவு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லணும். நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் என் குடும்பமும் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும். நிச்சயம் சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அன்பிலையும் தான் இந்த ஸ்டாலின் தமிழர்கள் மனசுல என்றும் நிறைந்திருப்பான். எதிர்காலத்திலே தொடரப்போகும் இந்த திட்டங்களால வரலாற்று திராவிட மாடல் அரசும் அதை வழிநடத்துகிற இந்த ஸ்டாலின் பெயரும் அழிக்க முடியாதபடி என்றென்றும் நிலைச்சிருக்கும்.